ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் போகா ஒருங்கிணைந்த பண்ணையிலேருந்து பேசுகிறேன். இங்கே தஞ்சாவூரில் பார்த்தீங்கன்னா நேற்று இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல மழைங்க, ஹெவி ஹெவி ரெயின். அதனால் இங்கே வந்து ஆடுங்க, இந்த நான் என்னோடய கொட்டை ஆட்டுக்கொட்டை, கோழிங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் மே பரனில் நின்றுக்கும். இதோ பரனில் போய் எல்லாம் மேலே நின்றுக்கும். ஆடுங்களுக்கு உள்ளுக்குள்ளே அது நடந்து வந்த காலுங்களே பாருங்களேன், சேறு எல்லா இடத்துலையும் ஆக்கி வச்சிருச்சு. நான் வந்து ஆடுகளை வந்து எப்பொழுதும் கட்டி வைப்பேன். இப்போ மழை பெஞ்சதுனால ஆட்டை எந்த ஆட்டையும் கட்டல, எல்லாத்தையுமே அவுத்து விட்டேன். அவுத்து விட்டால் எல்லாத்தையும் அவுத்து விடணும், கட்டினா எல்லாத்தையும் கட்டி வச்சிருங்க. நான் வந்து எல்லாத்தையும் அவுத்து விட்டுட்டேன். ஆனால் வந்து அதுங்க படுக்கிறதுக்காக இந்த மாதிரி பலகை போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பலகை போட்டு வச்சுருக்கேன், அது மேலே போய் ஏறி எல்லாம் படுத்துக்கும். இன்றைக்கி மட்டும்தான், நாளைக்கெல்லாம் மழை இல்லைன்னு இருக்காங்க, இன்னையோட முடிஞ்சிருன்னு இருக்காங்க. இந்த மாதிரி போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் தேவைன்னா அந்த மேலே போய் ஏறி நின்று, ஆடு ஒரு ஆடு போய் ஏறி நின்றுக்கா, இந்த ஒரு சில ஆடுங்க பாருங்கள், உள்ளுக்குள்ளே போய் உக்காந்துக்கும். அது ஆக்சுவலாக வந்து கோழிக்காக பண்ணுது. கோழிங்கெல்லாம் மேலே போயிடுச்சுங்கிறனால குஞ்சுங்க மட்டும்தான் கீழே அடைச்சி வச்சுருப்பேன். இதோ இது குஞ்சு இங்கே கீழே இருக்குது, அதே மாதிரி அங்கேயும் குஞ்சுங்க இருக்குது. இந்த இல்லாத இடத்துல போய் ஆடுங்க போய் அந்த இடம் காஞ்சிருக்கு, அங்கே வந்து சேரலாம் ஒன்றும் கிடையாது, அங்கே போய் இருக்கும். அங்கே பாருங்க, அதே மாதிரி ஆடுகள் இங்கே போட்டு வச்சுருக்கேன் பாருங்க. இந்த மாதிரி போடுங்க. இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். இதோட பெஸ்ட்டாக இருந்தால் கமெண்டில் தெரிவிங்க. இல்லை நான் போட சரி நல்லா சரியாக இருந்துச்சுன்னா நீங்களும் அதை ஃபாலோ பண்ணிக்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாம் வளர்க்குற ஜீவராசிகளுக்கு நாம் அது அதுக்கான உணவை ஏற்படுத்தி கொடுக்குற கட்டாயமும் அது நல்லா தூங்குறதுக்கான இடத்து வசதியும் செய்து கொடுக்குற கண்ட கடமை நமக்கு இருக்குது. கண்டிப்பாக அதை செய்யணும், இல்லைன்னா அதுங்க கஷ்டப்படுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தவறுகள் எதுவும் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay, bye.